அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது, உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீரதுக்கு ஒரு சில பரிகாரங்கள். இந்த மாதிரி இந்த பரிகாரங்கள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, கடன் தொல்லைகள் இருக்காது, முடக்கங்கள் இருக்காது. நம்ம நினைத்த காரியங்கள் நினைத்தவாறே நடந்துகிட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள் பற்றி பார்ப்போம். என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் அப்படிங்கிறது பார்ப்போம். பரிகாரம்னு சொன்னாலே நமக்குள்ள பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், தடைகள், இடையூறுகள் இதெல்லாம் நீங்க நீங்கி போகணும் அப்படி சொல்லிட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணக்கூடிய விஷயம்தான் பரிகாரம். அந்த வகையில் நாம் என்னென்ன பரிகாரங்கள் எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். வீட்டில் வந்து ஸ்படிகலிங்கம் வழிபாடு, ஸ்ரீயந்திர வழிபாடு ஒருவரை விரைவில் செல்வ நிலையை அடைய உதவும். தினமும் ஸ்ரீ சூக்தம் படித்தோ அல்லது கேட்டோ வருவது அதிக பலன் தரும். அதாவது செம்பு அல்லது வெள்ளி இந்த உலோகங்கள் வந்து உடம்புல படும்படியாக நீங்க செஞ்சுட்டு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் சொன்னீங்க, ரெண்டுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுல வந்து செம்பு மோதிரம் கையில வளையமா போடலாம், இல்லைன்னா செம்பு மோதிரம் மாதிரி ஏதாவது மோதிரங்கள் செஞ்சு போடலாம். இடதுகை ஆள்காட்டி விரலில் வெள்ளி மோதிரம் போடலாம். கற்கள் எதுவுமே பதிக்காம வெள்ளி மோதிரம் போடுவது உங்களுக்கு தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தும். அடுத்து வலதுகை சுண்டு விரலில் செம்பு மோதிரம் அணியலாம். அடுத்தது வந்து சுத்தமான மலைத்தேன் மற்றும் குங்குமம் எப்போதும் சுவாமி அறையில் இருக்குமாறு பார்த்து கொள்ளணும். சுத்தமான தேனா இருக்கணும் அல்லது குங்குமம் எல்லாமே சுத்தமானதா இருக்கணும். இது வந்து உங்களுடைய பூஜை அறையில் இருந்துன்னு சொன்னா ரொம்ப சிறப்பு. வியாபாரிகள் சுத்த தேன் நிறைந்த பாட்டில்கள் தங்கள் மேஜையில் மற்றும் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து வரலாம். நீங்க தொழில் மற்றும் வியாபாரம் பண்றவங்க சுத்தமான தேன் பாட்டில் இதை என்ன பண்ணணும்னு சொன்னா, நீங்க வியாபாரம் பண்ணக்கூடிய இடம், இந்த கல்லாப்பட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல வச்சுக்கலாம், இல்லை இந்த ஃப்ரெண்ட்லேயே நீங்க வச்சுக்கலாம். வச்சா ரொம்ப நல்லது, உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும் அப்படி சொல்றாங்க. அதே போல வடகிழக்கு மூலையில் துளசி செடி வைத்து தினமும் அதை சுத்தமாக பராமரித்து வரலாம். மேலும் வியாழன் அன்று மட்டும் அதற்கு சுத்தமான பாலை வார்த்து வரணும். சுத்தமான பால் வியாழக்கிழமை தோறும் பால் கொஞ்சம் போல பால் வார்த்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு பிறகு மேற்கு பார்த்து வீடு அல்லது கடை உள்ளவர்கள் வாயிலில் மஞ்சள் துணி கட்டி வைக்கலாம். மற்ற திசை உள்ளவர்கள் சிகப்பு துணி அல்லது ரிப்பன் கட்டலாம். வாசலுடைய வீடோ இல்லை மேற்கு பார்த்த கடை உள்ளவர்களோ அந்த கடையோட சற்று உள்ள இடத்துலையோ அல்ல வீட்டோட வாசல் உள்ள இடத்துலையோ மஞ்சள் துணி கட்டி அதில் ஏதாவது போட்டு வைக்கலாம். நவதானியங்கள் போட்டு வைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு வேர்கள் அல்ல ஏதாவது ஒரு எந்திரங்கள் ஏதாவது ஒன்று போட்டு வச்சா ரொம்ப சிறப்பு. அடுத்தது குளிக்கும் போது தினசரி வில்வ இலையை போட்டு குளித்து வரணும். அதாவது என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் வில்வ இலையை போட்டு அதுக்கு பிறகு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து அதுக்கு பிறகு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சுடுநீரில் குளிப்பீங்கன்னு சொன்னால் அந்த வில்வ இலையும் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு குளிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பு. அதுக்கு பிறகு ஏழை எளியோர், தானம் கேட்போர் ஆகியோருக்கு மஞ்சள் லட்டு மற்றும் மஞ்சள் வாழைப்பழம் இதை வந்து வாங்கி கொடுக்கணும். இதை வந்து பழக்கமாக வச்சுக்கலாம். மஞ்சள் கொடுக்கலாம், லட்டு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் மஞ்சள் வாழைப்பழம் எல்லாமே மஞ்சள் நிறமாக இருக்கணும். அதுதான் மஞ்சள் நிறமான பொருட்களை வந்து நீங்கள் வந்து நீங்கள் தானம் பண்ணலாம். தானம் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் உள்ள தடைகள்லாம் நீங்கும். அதே போல் தினசரி உங்களால் முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், காளை மாடு இருக்குன்னு சொன்னால் காளை மாட்டிற்கு தினசரி கொஞ்சம் போல வெல்லம் கொடுத்து வரணும். ஏற்பட்டிருக்கக்கூடிய முடக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய கடன் தொல்லைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வந்து அமையும். இது வந்து உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.